நன்றி தங்கம். எல்லாரும் இது பாதி நண்பர்கள் எனக்கு. நீண்ட ஆண்டு காலமாக இந்த கலைத்துறையில் நான் பயணித்து இப்போ கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு எனக்கு. இருந்தாலும் என்னை பல படங்களில் ஏதோ என்னுடைய நடிப்பையும் என்னுடைய அன்பையும் வெளிப்படுத்தி மக்களுடைய மனசுக்கு கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு இங்கே ஒரு ரஞ்சித்தா நிற்கிறேன்னா அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு மாபெரும் பங்களிப்பு. அது அது மறக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த படம் தயாரிக்கிறதுக்கு இந்த தயாரிப்பாளர்கள் இருவருக்கும் நன்றி சொல்லிக்கணும். அவங்க அப்பப்போ மாமா மாமாம்பாங்க, இதை நீங்கள் வேற எதுவும் நினச்சிக்க வேண்டாம். அது இந்த ஊர் வட்டார வழக்கு மாமா அப்படிங்கிறது, நம்ம மாமா மாப்பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பாசம். இந்த படம் எடுத்தவங்களுக்கு என்ன வருங்கிறதெல்லாம் கூட தெரியாது பாவம். ரொம்ப வெள்ளந்தித்தனமான ஆட்கள். வரும்பொழுதே எந்த நடிகனை போட்டால் படம் எடுக்கலாம், இந்த இயக்குனர் வச்சா என்ன வியாபாரம் வரும், யார் இசையமைப்பாளர், இந்த கஷ்டப்பட்டு காசை சேர்த்தி இருக்கிறோமே, இது ஒரு சூதாட்டம் மாதிரியான தொழிலாச்சு, தியேட்டர் கிடைக்காது, சின்ன படங்கள்லாம் ரிலீஸே ஆகாது, போராட வேண்டியது வருமே, ஐநூறு படங்கள் வருஷம் வருஷம் குப்பைக்குள்ள சுடுகாடு மாதிரி கீழே விழுந்து செத்துக்கிட்டே இருக்குது, இதில் நம்ம முதலீடு பண்ண போறோமே என்ன ஆகும் அப்படின்னு. நூறு கோடி வச்சு படம் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. கார்பரேட் மாதிரி தான் உழைச்ச ரத்தத்துல வேர்வையா சிந்தி சேர்த்தி வச்சிருக்கிற அந்த காசை கொண்டாந்து எடுத்து பண்றது பெரிய விஷயம். அந்த நம்பிக்கைக்கு நான் ரொம்ப நன்றி. இந்த படம் ஓடுது ஓடலை அதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும் என் மீது ஏதோ என் என்னோட ஃபேமிலி மாதிரியே ஆயிட்டாங்க, என்னுடைய குடும்பம் மாதிரியே ஒரு உணர்வு ஒரு தயாரிப்பாளருக்குள்ள. நானும் ஒரு சிறந்த இயக்குனராக மிகப்பெரிய பொருட்செலவுல எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து தன் மகனைப் போல தன் சகோதரனை போல இந்த படத்தை எடுக்கணுமோ முழுமையா அதை பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன். இதுல அண்ணன் ஆர் விஜயகுமார் என்ன சொன்னாரு, என்னடா எல்லாம் புதுமுகமாவே நம்ம ஊர் பக்கம் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு. முதல் ஒரு காரியம் இருக்கு, எந்த நடிகர்களும் எனக்கு நண்பர்கள் கிடையாது, எந்த நடிகருக்கும் பணம் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு எங்கிட்ட பெரிய தயாரிப்பாளரும் கிடையாது. ஒரு கதை கதைக்குத்தான் நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் என்னைய நான் மிகவும் மதிக்கின்ற ஆர் கே செல்வமணி அவர்கள் பொன்விலங்குல ஒரு புதுமுகமாக அறிமுகப்படுத்தினார். அன்னைக்கு அன்னைக்கு அவருக்கு இருந்த புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி டைம்ல அவருக்கு இருந்த ஒரு மார்க்கெட் வணிக ரீதியில பல பெரிய ஹீரோக்கள் வந்து கேட்டும் கூட இல்ல இல்ல இந்த கதைக்கு இந்த பையன் தான் சரியா இருப்பான் அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார். அந்த நன்றி அந்த வாழ்க்கையில இப்ப நிக்க கூட நான் அவரை போய் சந்திக்கவே இல்லை. அவரோட ஒரே ஒரு கவலை எப்பவுமே சொல்லுவார், நீ என்னைக்காவது ஜெயிச்சா மட்டும் வந்து பாடுற, இல்லாட்டி வரவே வராதடா அப்படின்பார். எனக்கு ஏதோ எங்க அம்மா கிட்ட பேசுற மாதிரி ஒரு உணர்வு, அவர் மேல மட்டும் ஒரு மரியாதை இருக்கும்.
இந்த காலத்துல ஒரு புதுமுகங்களை அறிமுகப்படுத்துறது கஷ்டம். ஏன் வீட்டை வித்து படம் எடுப்பான் சொல்லுங்க? இது எவ்வளவு பெரிய சிரமமான காரியம். அப்படிப்பட்ட இடங்கள்ல நான் ஒரு கதைக்கு ஆர்டிஸ்ட் தேடிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு மண் சார்ந்த கதை, இந்த கவுண்டம்பாளையம், அப்புறம் நான் பிறந்த ஊர் அது, அந்த ஊரு. அந்த கவுண்டம்பாளையத்துல வழக்கமா எத்தனையோ சினிமாக்கள் நடிச்சிருக்கிறேன். கற்பனை நிறைந்த கதை, நிறைய மாதிரியான பயணம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் தான் கடகராசி. இதுல யாரு கடகம்? மாமா லவி தங்கமே நட்சத்திரம் செமையா இருக்குமே.
இங்கே ஆயில்யமா ஆயில்யமா ஆயில்யம் தானே?
ஞாபகம் இருக்குல்ல மணிக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தங்கம் சித்ரா.
ஆ.
சே ஐயோ என்ன பண்ண. ஸோ அப்புறம் ஒரு நடிகர் எடுக்கும்போது இதை நான் நடிக்கிறதா யார் ஒண்ணுமே கேட்கல இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் நமக்கு இந்த சினிமாவில், இது எப்படி நடிகர்களை போய் தேடி கேட்கறதுன்னு தெரியாது. ஏன்னா என்னை வச்சு இயக்குனர் டைரக்டர் இங்க எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க. நான் ரொம்ப எளிமையான ஆளுன்னு நான் சொல்றதை விட அவங்களாம் சொல்லும் போது எனக்கு கண்ணில் தண்ணி வருது எனக்கு. பட் நான் இங்க ஒரு ஒரு துறையிலையும் ஒரு ஒரு புதுமை ஆர்டிஸ்டையும் இந்த படத்துல மொத்தமாக முப்பத்தாறு பேர் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதுல முக்கியமானவங்க மட்டும்தான் அழைச்சிருக்கிற மேடையில, மீதி பாதி பேர் வீட்டில இருந்து கூட இந்த காணொலியை அவங்க கேட்கலாம். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தங்கங்களே. பாவம் இரவும் பகலும் எங்களோட துணையா இருந்து ஒரு உதவியா இருந்து கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே. இவங்களும் சரி, இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக இவங்களுக்கெல்லாம் பெரிய பயிற்சி பற்ற எடுக்கிறன்ற பேர்ல எல்லாத்தையும் தனியா உட்கார வச்சுட்டு ஆறு மாசமா உட்கார வச்சு எந்த வேலையுமே செய்யல. கதையை சொன்னோம், அந்த கதைக்கு அவங்களுக்குள்ள என்ன பெரிய கலை என்ன விஷயம் இருக்குதோ அதை அழகா வெளியே கொடுத்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சாமி, சூப்பர் சாமி. ஏன்னா நான் இப்ப பாராட்டுறதை விட இவங்களை பத்தி எல்லாம் பெருமையா பேசுறதை விட படம் பார்க்கும் பொழுது நீங்க எல்லாரும் அவங்களுக்கு ஒரு அடுத்த வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நான் பெருசா நான் நம்புறேன். நான் சூப்பரா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. எனக்கு எனக்கு அவ்வளவுதான் என்னுடைய மிகப்பெரிய பட்ஜெட்டே இந்த படத்துல என்னோடு இவங்க கொடுத்த அந்த வேலைப்பாடுகள் தான். அதுல என்னுடைய கேமராமேனுக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய ஒரு கண் நவீன், என்னுடைய அன்பு தம்பி, சூப்பர், அற்புதமான எடிட்டருங்க, அருமையான எடிட்டர். நான் சொல்ல ரொம்ப ரசனைக்குரிய ஒரு ரசனைக்குரிய ஒரு இது. அதுல ஆர்ட் டைரக்டர் பிரபா சார் இருக்கிறாரு. ஆமா, இவர் ஒரு வீட்டு வேலை செய்யற மாதிரி என் கூட எல்லா வேலையும் செஞ்சு லுங்கி கட்டிட்டு காலில் வந்து அவ்வளவு கடினம் உனக்கு, சூப்பர் சார்.
ஏன்னா ஒரு இயக்குனருக்கு இப்படி கிடைக்கிறதுங்கிறது விஷயம் இல்லைங்க, ஒரு சின்ன தயாரிப்பாளருக்கு இப்படிப்பட்ட கலைஞர்கள் கிடைக்கிறது தான் பெரிய பாக்கியம்ங்க. இன்னைக்கு எல்லா அன்பும் விற்கப்படுது. ஒருத்தன் சிரிக்கிறான்னா காசு, அண்ணே அப்படின்னா சாயங்காலம் காசு இருக்கு அவனுக்கு, யாரும் சும்மா வரல. ஆனா என்னமோ என்னுடைய பாக்கியம் என்ன பாவம், வீட்டுல இருந்து ஆளாளுக்கு ஒரு வேளை சோறுலாம் போட்டு நம்மளுக்கு டெய்லி அந்த அளவுக்கு ஒரு குடும்பமா என் கூட பயணிச்சாங்க சாமி. அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. எப்படி எனக்கு இந்த கதை என் மனசுல உதிச்சு நடந்த சம்பவமுடைய கோர்வை நிறைய நாட்களாக எனக்கு ஒரு சமுதாயத்தின் மேல் உள்ள தாக்கங்கள் நிறைய இருந்துட்டே இருந்துச்சு எனக்குள்ள. எல்லாத்துக்கும் இருக்கும், ஏன்னு கேள்வி கேட்கிற குணமும் கூடவே கொஞ்சம் ஒட்டிகிட்டே இருக்கும் நமக்கு. நிறைய சம்பவங்கள் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கும் பொழுது நிறைய நாள் நான் படமே பண்ணல. ஆனா இந்த கதையை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இது பண்ணா இந்த படம் பண்ணணும், இல்லாட்டி படம் பண்ணக்கூடாது. அப்ப இந்த படம் பண்ணும் பொழுது என்னை போன்ற உணர்வு சினிமாக்காரங்க யாருமே இல்லாததுனால முற்றிலும் புதுமுகங்கள், அப்படியே வித்து பேப்பர், நான் என்ன எழுதுறேனோ அப்படியே பிரதிபலிச்சாங்க அவங்க எல்லாருமே. அது அற்புதமா நடிச்சாங்க. ஸோ இந்த படம் பார்க்கும் பொழுது என் ஆல்பியா ஹீரோயின் ரொம்ப பிரமாதமா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கிறீங்கன்னு எல்லாரும் சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு கண்ணு. நான் ஒரு ஒரு நிமிடம் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இம்மான் அண்ணாச்சி தங்கம். ஒரு இன்ட்ரோல் வரைக்கும் பிச்சை எடுத்திருப்பான் மனுஷன், எக்ஸ்ட்ரானரியா இருக்கும், ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அவருடைய வேஷத்தை ஒத்த கண்ணை காட்டுற ரத்த கண்ணை காட்டுற ரத்த கண்ணீரை வர வச்சுட்டியாடா. இன்டர்வல்ல பாருங்க, என் தலைவன் தமிழ்நாடே கிளாப்ஸ் அடிக்கும், அப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. சூப்பர் தங்கம், thank you thank you சாமி. அதே மாதிரி துரை மகேஷ், நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்த்து சொல்லுவேன், ஃபேஸ்புக் மீட்ல சொன்னேன், இந்த ராஜன் ஃபேஸ்புக் மீட்ல மதுரையில சொல்லும்போது சொன்னேன், கண்ணா நீ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கடா உன்னுடைய பேச்செல்லாம், என்னைக்காவது நான் ஒரு படம் எடுத்தேன்னா நீ வந்து நடிக்கிறியான்னு கேட்டேன். பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவரை கூப்பிட்டேன் நான், உண்மைதானே அந்த மாதிரி. ஸோ அதே போன்ற அனீஷ், நான் படம் எடுத்துட்டு இருக்கும்போது ஹீரோ யாரும் கிடைக்கல இந்த வேஷத்துக்கு. ஆனா நீங்க ஷாங்ல பார்க்க வந்தீங்கன்னு நினைக்கிறேன். தினமும் இவர் அங்க பார்க்க வந்திருந்தார். ஆனா இந்த தம்பி நல்லா இருப்பார்ல அப்படின்னாங்க. அப்போ ஒருத்தர், அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு, எங்க இருப்பானுங்க ஒரு நாலு பேர், இன்னொருத்தன் கொடுக்குறாங்க அதை வாங்கிட்டு இந்த பையனை போடுறீங்க, என்ன தலைவரை யாரோ ஒருத்தனை அறிமுகப்படுத்துறீங்களே அப்படின்னாங்க. இல்லப்பா நம்ம கதைக்கு இந்த தம்பி சூப்பரா இருப்பாரு அப்படின்னு ரொம்ப சூப்பரா பண்ணிட்டாரு. கிளைமேக்ஸ்ல சினிமா தெரியாததுனால நம்ம நிறைய ஃபைட் பண்ணியிருக்கோம்.
டைமிங் தெரியும். ஒரு பஞ்ச் பண்ணா அந்த குனிஞ்சுக்குவோம். கிளைமேக்ஸ்ல ஒரு காட்சி இருக்கு, அந்த வெட்ரா வெட்ரா வெட்ரான்னு வரும். நான் அருவாளோட நின்றுட்டே இருப்பேன். இவர் பெரிய டைலாக், லென்த் டைலாக் ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்கீங்க. அதை எடிட் பண்ணும்போது வெட்ரா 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 வெட்ரான்னு இவரே என் கத்தியை வாங்கி சொல்லிக்கிட்டே இருப்பார். வெட்ரா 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 வெட்ரா, லைவ் போடுறா லைவ் போடுறா, வெட்ரா வெட்ரா வெட்ரான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நான் வச்சிருக்கிறது டம்மி கத்தி தான், அருவாள். அந்த அருவாளை ஓங்கி வெட் நான் வெட்டிடுவேன். வெட்டணும் இந்த தம்பி நகரவே இல்லை. பட்டால் அடிச்சா சத்தம் பட்டாசு அடிச்ச மாதிரி ரத்தம் கொட கொடன்னு போகுது. Hospital admit. அப்புறம் ரெண்டு ப்ரொடியூசர் வேற தலையில துண்டு போட்டு, ஏனுங்க மாப்பிள்ள இதோட ஷூட்டிங் நின்று போயிருங்களா? ஏங்க உங்களுக்கு அவன் தொண்டை குழியில படுத்திருக்கிறான். ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்றேன், அங்க ஒரு நர்ஸ் சொல்லுது, சார் அவருக்கு பேச்சு மட்டும்தான் வராது, மற்றபடி உயிருக்கு எந்த பிரச்சனையும் இருந்துச்சு. ஐயோ குரல் வேலையே அவுட்டு. இவங்க வீட்டுல இருந்து பொண்டாட்டி அவங்க தாய் மாமா பூரா சகோதரர்கள் கிளம்பி வர்றாங்க. கோட்டமேடு இவர் அந்த ஏரியா பூரா ரவுடிங்க இவங்க ஃபேமிலி. நிறைய அடி வாங்கியிருக்கிறாங்க. நான் ஆனா நான் யாரையுமே அடிக்கக்கூடாது. அடிக்கடி விஜயகாந்த் சார் சொல்வார், நம்ம அடிக்கும் போது அவனை பூ மாதிரி டச் பண்ணுண்டா, மேலேயே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். நான் எப்பவும் அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். தம்பி நகராம ஆயிட்டாரு பட்டார்னு. பதினாறு பதினெட்டு தான் இல்லாதுன்னு ஒன்பதா? அப்புறம் உங்க அசிஸ்டன்ட் கொஞ்சம் அதிகமா சொன்னார் அந்த ஆளு இருக்கு இல்ல பரவாயில்ல சொல்றாரு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டுங்க. அன்னூர்ல பெரிய வசதி கிடையாது. அப்புறம் குரல் வராதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ கிளைமேக்ஸ் ஏழு நாள் எடுக்கணும். என்னடா பண்றது, ஷூட்டிங் பேக்கப்பா என்ன பண்ணலான்னு ஒரே குழப்பம். ஆனா இந்த தம்பியை நான் ஒரு விஷயம் பாராட்டி ஆகணும். அவங்க வீட்டுல டாக்டர் சொன்னாரு, இதோட நடிக்க நீங்க போகக்கூடாது, சின்ன அதிர்வு வந்தா கூட இந்த ஸ்டிச்சிங் கட் ஆயிரும், இப்படி இங்க சின்ன ஷேக் வரக்கூடாது, அதை நம்ம உணர்ந்தா தான் தெரியும், தயவுசெய்து ஷூட்டிங் போகாதீங்கன்னு சொல்லிட்டார். ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி அவர் அசிஸ்டன்ட் வச்சு பேசினார். இல்லை சார் நான் ஷூட்டிங் நிற்க வேணாம், நான் நான் வந்துடுவேன் சார் காலையில் அப்படின்னு திரும்ப வந்து அஞ்சு நாள் ஃபைட் எடுத்து அது பண்ணிச்சு. ஆமாம், இது ஒரு இந்த இந்த படத்துல எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி. நான் யாராவது ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னா அது இது என் வாழ்க்கையிலேயே அது மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். ஒருவேளை உயிருக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா என்னடா பண்ணியிருப்பேன் அப்படின்னு எனக்கு ஒரு கவலை இருக்குன்னா அவ்வளோதான். ஸோ இதை போன்ற பொக்கிஷங்கள்லாம் வச்சு ஒரு படம் கிடைக்கிறது எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். இதுக்கெல்லாம் இந்த கதையை நான் யோசிக்கும் பொழுது என்னோடு பயணித்த திரு செந்தமிழன் சார் அவங்க, எப்பவுமே நான் கதையை வந்து பாரதி சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நான் அடுத்த படம் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன், இதுக்குள்ள இந்த ஜிபி ரேம் நான் ஏத்திக்க மாட்டேன் சொல்லிடுறதேன்ட்டார் அவரு. சரி, இப்போ இவர்கிட்ட சொல்லும்போது நல்லா இருக்குங்களே கதை அப்படின்னாங்க. என்னோட உதவி இயக்குனர் ராமமூர்த்தி, சாரா, வெங்கட்டு, சும்மா நாங்கெல்லாம் உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டே இருப்போம். பத்து வருஷமா என்னடா பத்து வருஷமா பேசிட்டே இருக்கீங்க ஒரே கதைனா, பத்து வருஷமா நடந்துட்டே இருக்கு, காலங்காலமா இந்த கதை நடந்துகிட்டே இருக்கு, இனியும் நடக்கும், இது நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்ப அந்த நமக்குள்ள இருக்கிற தாக்கமும் நமக்குள்ள இருக்கிற அந்த வேகத்துக்கும் ஒரு ஒரு நாளும் இந்த கதை உருவாகி உருவாகி பிரமாதமா இருக்கும். எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, வழக்கம் போல எனக்கு இத்தனை பேர் மேடையில பேசும்போதும் ஒரு சாதி படமா வரக்கூடாது, கண்டிப்பா சத்தியமா வராதுண்ணா அந்த படம் இல்லை. ஏன்னா எனக்கு.